வணக்கம், W Fresh RO. இது எங்கள் வீட்டில் உள்ள வீட்டு தோட்டம். நல்லா மழை பெஞ்சு நல்லா ஈரமாக இருக்குது. இருந்தாலும் இந்த தண்ணியை வந்து நான் பாய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பிரிமெண்ட்டும் இருக்குது. ஸோ அந்த TDS check பண்ணிட்டு தண்ணி வந்து நல்ல தண்ணியா கெட்ட தண்ணியான்னு நிறைய பேர் வந்து யூடியூப்ல வந்து போடுறாங்க. அதுக்கான லைவ் எக்ஸ்பிரிமெண்ட் தான் இது. உங்களோட TDS வந்து உங்களோட தண்ணி வந்து நல்ல தண்ணியா கெட்ட தண்ணியான்ட்டு ஒரு நாளும் சொல்லாது. TDS அப்படிங்கிறது இந்த தண்ணியில கரைஞ்சி இருக்கிற உப்புக்கள் மற்றும் மினரல்களோட அளவை மட்டும்தான் நமக்கு வந்து என்ன செய்யும், சொல்லும். அது நல்ல தண்ணியா கெட்ட தண்ணியான்ட்டு ஒரு நாளும் சொல்லாது. உதாரணத்துக்கு இப்போ பாருங்க, இந்த தண்ணியை நான் வந்து பிடிக்கிறேன். பிடிச்சு உங்களுக்கு லைவாக test பண்ணி காமிக்கிறேன். இப்போ நார்மலாக வந்து 300 வரைக்கும் இருக்கிற TDS வாட்டரை குடிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, மண்ணில் இருக்கிற இந்த தண்ணியோட TDS வந்து 32 கிட்ட இருக்குது. சரிங்களா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மண் இருக்குது, அழுக்கு இருக்குது, சகதி இருக்குது. TDS வந்து 32. இப்போ பிடிச்சி நான் உங்களுக்கு இந்த தண்ணியையும் செக் பண்ணி காமிக்கிறேன், அதையும் பாருங்க. அதே 32 தான் இருக்குது. சரி, இந்த 32 இருக்கிற அந்த TDS தண்ணியை குடிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பா இந்த தண்ணி, இந்த பாய்க்கிற தண்ணியை கண்டிப்பா குடிக்க முடியாது. ஏன் அப்படின்னா, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி எங்க வீட்டுல ஒரு கோழி குஞ்சு வந்து தெரியாம என்ன ஆயிடுச்சு, இந்த டேங்க்ல உளுந்து செத்து போச்சு. அது இப்பதான் பார்த்து கிளீன் பண்ணி இந்த தண்ணியை வந்து வெளியேற்றிக்கிட்டு இருக்கோம். ஸோ நல்லா கவனிங்க, ஒரு கோழி குஞ்சு செத்து போச்சு. அது 3 நாளா உள்ள கிடந்திருக்குது, அழுகி இருந்திருக்குது. ஆனா TDS பாருங்க 33 தான் இருக்குது. ஸோ TDS அப்படிங்கிறது மினரல்ஸையும் உப்புக்களையும் மட்டும்தான் சொல்லுமே தவிர நம்மளோட தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு ஏத்தது, குடிக்கிறதுக்கு ஏற்க முடியாதது. இதில் இருக்கிற bacteria, virus அதெல்லாம் வந்து ஒரு நாளும் நமக்கு சொல்ல போகிறதே கிடையாது. சரிங்களா? அதனால யூடியூப்ல பார்க்குற சில வீடியோஸில் வந்து காமிக்கிறாங்க உங்களுக்கு 30 இருக்குது, 20 இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எந்த தண்ணியையுமே நல்லா காய்ச்சி ஆற வச்சு வடிகட்டி தான் என்ன பண்ணணும், நம்ம குடிக்கணும். அதனால தான் வந்து ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸும் நல்லது அப்படின்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா இந்த ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸில் வந்து உங்களுக்கு bacteria, virus, அப்புறம் டிசால்வ்டு சாலிட்ஸ், இப்போ சொல்கிறல அந்த உப்புக்கள், மினரல்கள் நம்ம உடம்புக்கு தேவையில்லாதது, அப்புறம் கன உலோகங்கள்னு சொல்லுவோம், heavy metals, radioactive metals, இதெல்லாம் வந்து அது என்ன பண்ணும் அப்படின்னா ரிமூவ் பண்ணி உங்களுக்கு பியூர் வாட்டரை வந்து தரும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி. இது உங்களோட தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த tds பற்றிய விழிப்புணர்வை எல்லாரும் பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.